இந்த வீடியோவில் நம்ம Revit Revit ஆர்கிடெக்சரில் பார்க்க போகிற என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு கிளைண்ட்டுக்கு அவர் பெட்ரூம் மற்றது அவர் டாய்லெட் காம்ப்ளெக்ஸ் இதெல்லாம் செப்பரேட்டாக த்ரீ டி வியூவில் அவருக்கு எப்படி வந்து நம்ம கிளியராக அவருக்கு கெட் பண்ணி கொடுக்குறத பற்றி பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வியூ ஒரு டாய்லெட் காம்ப்ளெக்ஸில் இன்டர்னல் வியூ. இதை நம்ம எப்படி கிரியேட் பண்ணுறேன்னு பார்த்தோம்னு சொன்னால், ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து இதில் ஃப்ளோர் பிளான் போங்க, ஏதாவது ஒரு ஃப்ளோர் பிளான், கிரவுண்ட் ஃப்ளோரோ அல்லது ஃபர்ஸ்ட் ஃப்ளோரோ. இதில் நான் இந்த வந்து உதாரணத்துக்கு இந்த இந்த அபிலே அபிலேஷன் ஏரியா வந்து காட்டப்படுறேன்னு சொன்னால், ஃபர்ஸ்ட்டுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது இங்கே வந்து இந்த சிம்போல் போனீங்கன்னு சொன்னால் அந்த டிஃபால்ட்டாக வந்து த்ரீ டி வியூ வந்து இருக்குது. அதை கிளிக் பண்ணால் மூணு ஆப்ஷன் இருக்குது, டிஃபால்ட்டு த்ரீ டி வியூ, அது கேமரா, வாக் த்ரூ. நம்ம கேமராவை வச்சு தான் காட்டப்படும். கேமரா கிளிக் பண்ணிட்டு கேமரா ஃபிக்ஸ் பண்ணுறது தான் இது. எங்கே வைக்கிறோமோ கேமரா அந்த பொசிஷனை பார்க்கலாம். கேமராவை எடுத்துட்டு நம்ம பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்கள், கேமரா எடுத்துட்டு எனக்கு இவ்விடத்துலேருந்து இதை பார்க்கணும்னு சொன்னால் அங் இங்கே இருக்குது பெர்ஸ்பெக்டிவ் வியூ. அதே மாதிரி இதை ஆஃப்செட்டை நீங்கள் சேஞ்ச் பண்ணலாம். நான் இது ஒரு எட்டு அடியில் வழங்கணும்னு சொன்னால் எட்டு அடியை போட்டுட்டு எனக்கு இது மட்டும் கிளியராக தெரியணும். நான் ஓகே. இப்போ வந்து இதில் நீங்கள் டீட்டெயில் லெவலில் ஃபைன் கொடுத்துட்டு இதில் வந்து ரியலிஸ்டிக் வியூ மாற்றிட்டு இதில் வந்து நீங்கள் தேவையான ஆப்ஷனை சேஞ்ச் பண்ணி கொள்ளலாம். நீங்கள் வந்து கிராஃபிக் டிஸ்பிளே ஆப்ஷனில் ஷோ எட்ஜ் தேவைன்னா தேவையில்லாட்டி அப்ளை கொடுத்தீங்கன்னா நான் ஓகே. ஒரு கிளைண்ட்டுக்கு நம்ம அவர் இன்டர்னல் வியூவை தெளிவாக கொடுக்குறேன்னு சொன்னால் இந்த வியூவில் நீங்கள் கொடுக்கலாம். அதே மாதிரி இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இது வந்து ஒரு மொஸ்கொண்டு இதில் வியூவை நீங்கள் எந்த சைட்லேருந்து இந்த ஏங்கிளில் பார்க்க போகிறீங்கன்னு சொன்னால் அதே ஆப்ஷன் தான். இங்கே போயிட்டு கேமரா செட் பண்ணிவிட்டு இதை எப்படி பார்க்க நினைக்கிறீங்களோ இவ்விடத்துல கேமராவை வச்சு இங்கே பார்க்குறீங்கன்னு சொன்னால் ஹைட்னு உங்களுக்கு ஒரு டென் ஃபீட் தேவைன்னு சொன்னால் இங்கே கட்டாயம் வந்து பெர்ஸ்பெக்டிவ் வியூன்றது இதில் இருக்கணும், அல்லது நார்மல் வியூவுக்கு வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ஓகே. இப்போ நீங்கள் டீட்டெயிலில் மாற்றிக்கொள்ளுங்க லைனை ரியலிஸ்டிக். அடுத்தது வந்து இதில் தேவையான செட்டிங்கை நீங்கள் சேஞ்ச் பண்ணி கொள்ளலாம். Apply okay. இதுதான் ஒவ்வொரு வியூவாக நீங்கள் எந்த வியூ தேவையோ அந்தந்த வியூவை நீங்கள் கிளைண்ட்டுக்கு சப்மிட் பண்ணலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னொரு டாப்பிக்கில் சந்திப்போம்.